உலகம் முழுவதும் பரந்து விரிந்து சென்று வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்குமே ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2019ஆம் ஆண்டிற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். மாத ராசி பலன் என்பது இந்த March மாதத்தினுடைய ராசி பலன். அதாவது March மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. தமிழுக்கு மாசி மாதம் 17ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 17ஆம் தேதி வரை உள்ள அந்த காலகட்டங்களிலே உள்ள கிரக பயிற்சியின் மூலியமாக என்னென்ன நன்மைகள், என்னென்ன ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதுக்கு முன்னதாக இப்போ இந்த மாதத்திலே எந்தெந்த நாட்களிலே கிரகங்கள் பயிற்சியாகின்றன என்பதை காண வேண்டும். March மாதம் 13ஆம் தேதி குரு பகவான் அதிசாரம் பெற்று தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அது மிக மிக ஒரு முக்கியமான காலகட்டமாக விளங்குகின்றது. March முதல் ஏப்ரல் வரை அங்கே ஒரு நல்ல நிலைமையிலே இருப்பார். அதன் பின்புதான் வக்கரகதி அடைகின்றார். அதனால் இந்த ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்திலே விளங்க இருக்கின்றது. அதுபோன்று March மாதம் 15ஆம் தேதி சூரியன் மீன ராசிக்கு பயிற்சியாகின்றார். அதுவரை மகர ராசியிலேயே விற்றிருப்பார். அதன் முன்பு March மாதம் 20ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகின்றார். அதுவரை மேச ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். அதுபோல March மாதம் 22ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் பயிற்சியாகின்றார். அதுவரை மகரத்திலே அமர்ந்திருப்பார். இப்பொழுது இந்த மாதத்திலே வருகின்ற முகூர்த்த நாட்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வளர்பிறை முகூர்த்தம் மற்றும் தேய்பிறை முகூர்த்தம். இந்த வளர்பிறை முகூர்த்த நாட்களிலே நாம் சுபகாரியங்களை நன்றாக செய்து கொள்ளலாம். வீடு பால் காய்ச்சுவது, வீடு குடியேற்றம் செய்வது, திருமண சடங்குகள் நிகழ்த்துவது போன்ற காரியங்களை செய்து கொள்ளலாம். இந்த தேய்பிறை காலங்களிலே குழந்தைகளுக்கு காது குத்துவது, அதுபோன்று கிராமங்க தேவதைகளுக்கு நாம் ஏதேனும் ஒரு காணிக்கை செலுத்தி வழிபாடு செய்யக்கூடிய சூழ்நிலைகளுக்கெல்லாம் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நாட்களிலே இந்த மாதம் எந்தெந்த தேதிகளே வருகின்றது காண இருக்கின்றோம். முதலாவதாக March மாதம் 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாட்களாக வருகின்றது. அதேபோன்று March மாதம் 6ஆம் தேதி சர்வ அமாவாசை தினமாக வருகின்றது. அதுபோன்று March மாதம் 10ஆம் தேதி சுப முகூர்த்த நாளாக இருக்கின்றது. அன்றைய தினம் சதுர்த்தி விரதம். March மாதம் 13ஆம் தேதி சுப முகூர்த்த நாள்.
March மாதம் 17ஆம் தேதி சுப முகூர்த்த நாள், சர்வ ஏகாதசி தினமாக வருகின்றது. அதன் பின்பு தேய்பிறை ஆரம்பமாகின்றது. March மாதம் 22ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். March மாதம் 24ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். அன்றைய தினம் சங்கர சதுர்த்தி. March மாதம் 26ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். March மாதம் 28ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். கடைசியாக March மாதம் 31ஆம் தேதி அன்றைய தினமும் தேய்பிறை முகூர்த்த நாள். அன்றைய தினத்தில் திருவோண விரதம் கடைபிடிக்கப்படும். இப்பொழுது இந்த தேய்பிறை முகூர்த்த நாள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த தேய்பிறையில் வரக்கூடிய முகூர்த்த நாள் நீங்கள் தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அன்றைய தினம் நாம் உதாரணமாக அந்த காது குத்துவது என்பது நம்முடைய சடங்குகளில் ஒன்று. அது நம்மளை காயப்படுத்துவது. அதுபோன்றுதான் இந்த மருத்துவமனையிலே நம்மளுக்கு தேவையான ஒரு ஆப்ரேஷன் டேட்டை ஃபிக்ஸ் செய்து கொள்வது என்பது இந்த தேய்பிறை முகூர்த்த நாட்களிலே நீங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அன்றைய தினத்திலே வருகின்ற ராகு காலம் யமகண்டலை தவிர்த்துவிட்டு ஒரு சுப நேரத்திலே தேய்பிறை முகூர்த்த நாட்களிலே ஆப்ரேஷன் என்பது நீங்கள் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை அந்த நாட்களில் பயன்படுத்தினால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். வளர்பிறை நாட்களே அதை பயன்படுத்த வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோன்று நமது நேயர்கள் நிறைய நமது ராசி பலனுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றார்கள். இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் உடனடியாக உங்களுக்கு தகவல் வந்துவிடும். அதேபோன்று லைக் பண்ணுங்கள், நமது சேனலை ஷேர் செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். மாதா மாதம் தொடர்ந்து பார்த்து வந்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உறுதியாக கிடைக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சாதகம் பாதகம் எதுவாக இருந்தாலும் நான் வெளிப்படையாக கூறுவது என்னுடைய வழக்கம். சரியில்லை என்றால் உண்மையாக உங்களுக்கு சரியில்லை என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிவிடுவேன். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து விடலாம். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட்டு நீங்கள் அதை மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதிலே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரிலே உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். காணிக்கை விவரத்தை நீங்கள் ஃபோனிலே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேற்படி வேறு ஏதும் சந்தேகங்கள் இருப்பவர்கள் தாராளமாக நீங்கள் ரெகுலராக நம்முடைய ராசி பலன்களை பார்த்து வந்தாலே போதுமானது. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதே போன்று இந்த கமெண்ட் பாக்ஸிலே கேள்விகள் கேட்டு என்னுடைய பதிலுக்காக தயவுசெய்து காத்திருப்பவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னால் அதை தொடர முடியவில்லை. அதனால் தயவுசெய்து நீங்கள் ரெகுலராக என்னுடைய ராசி பலன்களை கண்டு பாதகமின்றி இருந்து கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கு உரிய ராசி பலன்களை இப்பொழுது நாம் காண்போம். தனுசு ராசி நண்பர்களுக்கு 2019ஆம் ஆண்டினுடைய March மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம்.
தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இதுவரை உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்திலே சென்று அமர்ந்து நிறைய செலவுகளை ஏற்படுத்தி கொடுத்தார். ஏற்கனவே ராசியில் வேறு சனி பகவான் அமர்ந்த ஜென்ம ராசியாக இருந்து உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். பல வகையிலே இன்னல்களை நீங்கள் அனுபவித்து வந்து கொண்டிருக்கின்றீர்கள். இருப்பினும் இப்பொழுது உங்கள் ராகு கேது பயிற்சியாகி கேது பகவான் வந்து உங்களுக்கு ராசியிலே வந்து அமர்ந்து விட்டார். ஞானக்காரகன், நீதிமான் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக நல்ல வழியை உங்களுக்கு காட்டுவார். எந்த பாதையிலே சென்றால் வெற்றி பெறலாம் என்பதை உங்களுக்கு இப்பொழுது அறுதியிட்டு காட்டுவார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுபோன்று 13ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் வேறு பயிற்சியாகி உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெறப் போகின்றார். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக விளங்கப் போகின்றது. இந்த 13ஆம் தேதி வரை நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. ஏனென்றால் உங்கள் 12ஆம் இடம் இப்பொழுது வலிமையடைந்திருக்கின்றது. காரணம், செவ்வாய் ஆட்சி பலம் பெற்ற செவ்வாய் 5ஆம் இடத்தில் அமர்ந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது 12ஆம் இடம் வலிமையடைகின்றது. 12ஆம் இடம் வலிமையடைந்தால் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உருவாகும். ஏற்கனவே உங்கள் ராசிநாதன் வேறு அங்கேயே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த 13ஆம் தேதி வரை நிறைய செலவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. செலவினங்களுக்கு கட்டுப்பாடு தேவை. எச்சரிக்கையாக இருந்தால் நீங்கள் சமாளித்துக் கொள்ளலாம். செலவு வரும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து கொண்டால் எப்படி இருப்புகளை சேமிப்புகளை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கையிலே இருந்தால் யாராவது வந்து உங்களிடத்திலே பேசி வாங்கிவிட்டு செல்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. கேட்டு இல்லை என்று சொல்ல முடியாத சூழ்நிலை நீங்கள் உருவாகிவிடும். அதனால் பாதுகாப்பு தேவை உங்களது சேமிப்புகளுக்கு. அதுபோன்று இந்த ராகு கேது பயிற்சி அதிகமான தாக்கத்தை இந்த தனுசு ராசிக்கும் மிதுன ராசிக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றார். கடந்த மாதத்திலே நான் குறிப்பிட்டிருந்தேன், மிதுன ராசி என்பது ஒரு ஆர்கியூமெண்ட் பிளேஸ், தனுசு ராசி என்பது ஜட்ஜ்மெண்ட் பிளேஸ். ஏனென்றால் இந்த நீதிமான் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் நீதிமன்றத்திலே வந்து அமர்ந்து விட்டார். அப்பொழுது அங்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அனைத்து வழக்குகளும் தீர்ப்புகள் வழங்கப்படும். அந்த நிலைதான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தனுசு ராசி நண்பர்கள் இதுவரை நீங்கள் சனி பகவானால் ஆட்டுவிக்கப்பட்டு ஏதேனும் தவறான வழியிலே சென்று வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. ஆனால் இனிமேல் அதை செய்தீர்கள் என்றால் உடனடியாக உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தண்டிப்பு வழங்கப்படும். ஏனென்றால் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்து வருகின்றீர்கள். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். அதுபோன்று நியாயமான விஷயங்களிலே பணம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். யாரையும் ஏமாற்றி அவர்களை புண்படுத்தி பணம் சம்பாதித்தால் நிச்சயமாக அதன் விளைவை நீங்கள் உடனடியாக தேடிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அது உருவாக்கும்.
இது நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதால் முன்னெச்சரிக்கை செய்கின்றேன். கவனமாக இருந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அதுபோன்று இந்த 13ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு மிகவும் ஒரு வலிமையான சூழ்நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை, மன வலிமை, தைரியம், யாரையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், நேர்மையான வழியிலே செல்லக்கூடிய ஒரு பாதை எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதை பயன்படுத்தி இந்த மாதத்திலே நீங்கள் உங்களது பாதையை வெற்றி பாதையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் வாக்குஸ்தானாதிபதி மற்றும் குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சாதகமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே 3 குடையவன்மாக சனி பகவான் விளங்குகின்றார். இளைய சகோதர சகோதரி மூலியமாக இதுவரை இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அவர்கள் மூலியமாக சில நன்மைகளும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதே போன்று உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாகிய குரு பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்திலே அமர்ந்திருந்தார். இப்பொழுது 10ஆம் இடத்திற்கு நகரப் போகின்றார். தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. மாணவ மாணவிகளும் கல்வியிலே மிகச்சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அவர்கள் எதிர்பார்க்கின்ற கல்வி கிடைக்கும். அதற்காக ஒரு வெற்றியை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எதை நோக்கி அவர்கள் இலக்காக வைத்திருக்கின்றார்களோ அந்த இலக்கை எட்டக்கூடிய சூழ்நிலை இந்த March 13ஆம் தேதிக்கு மேலே கிடைக்கும். நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல மரியாதையை பெறுவார்கள். உங்களது பிள்ளைகள் இப்பொழுது அதிக மன வலிமை, தன்னம்பிக்கை, தைரியம் என்று அனைத்து வகையிலுமே சிறந்து விளங்கப் போகின்றார்கள். காரணம், 5 குடையும் 5ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று இப்பொழுது அமர்ந்திருக்கின்றார். மிக வலிமையாக அமர்ந்திருக்கின்றார். அதனால் உங்கள் பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். இப்பொழுது மிக உற்சாகமாக இருப்பார்கள், வேகமாக செயல்படுவார்கள், சோம்பேறித்தனம் இருக்காது. வருகின்ற 20ஆம் தேதி வரை அவர்களுக்கு அது போன்ற ஒரு உணர்வுகளிலே இருப்பார்கள். அதனால் நிச்சயமாக சாதகமான சூழ்நிலை. அந்த 5ஆம் இடத்திலே அமர்ந்து லாபஸ்தானத்தையும் செவ்வாய் பார்க்கின்றார், விரயஸ்தானத்தையும் பார்க்கின்றார். ஆனால் பிள்ளைகள் வழியில் இருந்து ஒரு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். அதே போன்ற நல்ல வருமானமும் கிடைக்கும் சில வேலை செய்கின்ற பிள்ளைகள் மூலியமாக. அதே நேரத்தில் அவர்கள் மூலியமாக செலவுகளும் வரும். இந்த இரண்டும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் நல்லவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையில்லாத விஷய செலவுகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டு அதை கவனமாக செயல்பட்டால் செலவுகளை குறைத்துக் கொள்ளலாம், மிச்சம் செய்யலாம். அதே போன்று 6 குடையவன் சுக்கிர பகவான் 2ஆம் இடத்திலிருந்து அமர்ந்திருக்கின்றார். இந்த நேரங்களிலே ஏதேனும் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட விலகி உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாக்கிவிடும். வழக்குகள் ஏதேனும் இப்பொழுது நிலுவையில் இருந்தாலும் கூட உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. 13ஆம் தேதிக்கு மேலே 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை வந்துவிடும். அதுவரை ராகு வந்து அமர்ந்திருக்கின்றார். சனி பார்வை வேறு 7ஆம் இடத்திற்கு இருக்கின்றது.
தனுசு ராசி நண்பர்கள் ஏதேனும் சிக்கலிலே இதுவரை இருந்து வந்திருந்தால் கூட இனி அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. கேது வந்து ஞானக்காரன் வந்து அமர்ந்து புத்தி சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றார். அதனால் செய்த தவறுகளிலிருந்து வெளிவருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. அது வேறு, அது குரு வேறு வந்து அமரப்போகின்றார். அதனால் இனி நிச்சயமாக நீங்கள் ஏதேனும் ஒரு தவறான பாதையில் சென்றால் கூட நீங்களாக வெளிவரக்கூடிய வாய்ப்பை இந்த கிரகங்கள் குறித்துவிடும். கவலைப்பட வேண்டாம். அறிந்தும் தவறு செய்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அறியாமல் செய்கின்ற தவறுகளுக்கு மன்னிப்பு உண்டு. அறிந்தும் தவறு செய்தால் நிச்சயமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மன்னிப்பு கிடைப்பது கஷ்டமாகிவிடும். ஏனென்றால் உங்களை இப்பொழுது முழுமையாக ஆட்கொண்டு கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார் கேது பகவான். அவர்தான் தண்டிப்புக்கும் அதிகாரி. நவ கிரகங்களிலே நம்மளுக்கு தண்டனை கொடுக்கின்ற கிரகம் ஒன்று இருக்கு என்றால் அது சனி பகவான் கூட கிடையாது. கேது மட்டும்தான் அந்த தண்டனையை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம். நீதிமான், நீதி வழங்கும் கிரகம். அதனால்தான் அவரை மோட்சக்காரன் என்று கூறுகின்றோம். மோட்சத்திற்கே பாதையை காட்டக்கூடியவர் கேது. தண்டிப்பதற்கு காட்ட மாட்டாரா என்ன? கண்டிப்பாக முறையில் கண்டிப்பாக செய்வார். அதனால் நவ கிரகங்களிலே மிக வலிமையான கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது. சூரியனே ஆட்டி படைக்கக்கூடியவர் ராகு கேது, சந்திரனே ஆட்டி படைக்கக்கூடிய ராகு கேது. நவ கிரகங்களின் தலைவனையே ஆட்டி படைக்கின்ற இந்த ராகு கேது நம்மை படைக்க மாட்டாரா என்ன? அதனால் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நான் இப்பொழுதும் வலியுறுத்திக் கொள்கின்றேன். அறிந்து செய்கின்ற தவறுகளிலிருந்து வெளிவருவது உங்களுக்கு தான் நல்லது. அதே போன்று எட்டாம் வீடு எட்டுக்குடையவன் சந்திரன் சுழற்சிகளே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிரகம். உங்கள் ராசிநாதன் இதுவரை எட்டாம் இடத்தை பார்த்து வந்தார். சில நேரங்களிலே தேவையில்லாத பிரச்சனைகளிலே நீங்கள் தலையிட்டு வந்தீர்கள். குரு பயிற்சியான பின்பு அதிலிருந்து விலகி விடுவீர்கள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயமும் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் கூட அது சரி செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அது தானாகவே சரியாகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். கவலை கொள்ள வேண்டாம். ஒன்பது கூடியவன் சூரியன் நல்ல நிலையிலே உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்ப குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் இப்பொழுது பரிபூர்ணமாக கிடைக்கின்றது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார்கள். தொழில் ரீதியாக பத்துக்குடையவன் கூட்டணி சேர்ந்து இருப்பதால் தொழில் சார்ந்த விஷயங்களிலே தந்தை ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. பூர்வீக தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இது நல்ல யோகமான நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல் வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக காத்து கொண்டிருக்கின்ற இளம் சொந்தங்கள் தாராளமாக இப்பொழுது வெளிநாடுகளில் செல்லக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போன்று அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் கடின உழைப்பாளிகள், வியாபாரிகள், தொழில் ரீதியாக முதலீடு செய்பவர்கள் என்று அனைத்து துறையினருக்குமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக விளங்கப் போகின்றது. பயன்படுத்தி வெற்றியை தேடிக்கொள்ளுங்கள்.
அதே நேரத்திலே செலவினங்களிலே நீங்கள் சற்று கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். விரயஸ்தானம் வலிமை அடைந்திருக்கின்றது. கவனமாக செலவு செய்து செயல்பட்டால் கண்டிப்பாக செலவினங்களை குறைத்துக் கொள்ளலாம். செலவு செய்வது என்பது உறுதியாகின்றது. செலவு கண்டிப்பாக ஆகும். நாம் எச்சரிக்கையாக இருந்தால் அதிலே பாதி செலவுகளை குறைத்துக் கொள்ளலாம். அதனால் கவனம் தேவை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். லாபஸ்தானத்திற்கு செவ்வாயின் பார்வை இருப்பதால் கண்டிப்பாக லாபம் உறுதி செய்யப்படும். உங்கள் பிள்ளைகள் எல்லாம் ஒத்துழைப்பு தருவார்கள். தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல பெயரையும் புகழையும் தேடித்தரக்கூடிய சூழ்நிலை தான் இருந்து வருகின்றார்கள். லாபம் உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆனால் கவனம் தேவை என்பதை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். வணக்கம். தனுசு ராசியைச் சேர்ந்த நேயர்களுக்கு சந்திராசிரமம் எந்த நேரத்திலே வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். 16ஆம் தேதி மாலை 4:16 முதல் 18ஆம் தேதி மாலை 6:38 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை தெரிவித்து விடை பெறுகின்றேன். வணக்கம்.